இறைவன் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக நம்ம கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்ல இருக்கு அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு கடை பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்கு காலமாடு ஸ்டாப்ல வந்து கட்ரோடு வருங்க அதில் உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவிய நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லிருக்கோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் காலமாடு ஸ்டாப் நினைக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தாமே ஸ்டாப்பு ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பர் எல்லாமே இருக்குங்க கவா பண்றாங்க நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பானுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால மாடு பாருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்கு நேரம் பிரியாணி அதுல பாத்தீங்கன்னா கிராசா வருங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தோறா நீங்க யாரையும் வழியில கேட்க வேண்டிய ட்ரெயினில் வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குங்க அதுல வந்து நடந்து வர தோர்ந்தாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் வந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல கால மாடு ஸ்டாப்னு சொல்லி இருக்கீங்க கால மாதிரி ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப் வந்து பஸ் வந்து ஸ்டாப்பி தான் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா கோவில் இருக்கும் ரோடு போய் வெட்டி போட்டுருப்பாங்க பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மர் பெருசா இருக்கும் நீங்க யார் போய் வலி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஓட்டில அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விளாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும்

இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஆறு மாதம் குழந்தைக்கு உண்டான ஃப்ராக் ஒன்று அன்பளிப்பாக கொடுக்கப்படும் நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் இருக்குதுங்க இங்கேருந்து இப்போ வீடியோ போடுறோம் ஈரோடு பார்த்தீங்க ஈரோட்டில் வந்து நம்ம கடை வந்து இருக்குதுங்க ஹோல்சேல் கடைங்க ஈரோட்டில் இருக்குது இப்போ வந்து நம்ம மாடல் வந்து ஏகப்பட்ட மாடல் இருக்குதுங்க சும்மா கொஞ்சம் ஒரு சாம்பிள் வந்து காட்ட போகிறேங்க ஒரு சிறிது நேரம் வீடியோங்க எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள் வீடியோக்குள்ளே போனாங்களா சரக்கு பார்த்துர்லாங்க இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபா தாங்க அதிகமாக இல்லைங்க வெறும் அஞ்சே ரூபா தாங்க இந்த ஃப்ராக் பாருங்க வெறும் இருபது ரூபா தாங்க அடுக்கு மாடல் ஃப்ராக்கு வெறும் இருபது ரூபா தாங்க இந்த ஃப்ராக் பாருங்க பெல்ட்டு மாடல் ஃப்ராக் வெறும் முப்பதே ரூபா தாங்க இந்த மாடல் பாருங்க அடுக்கு மாடல் பிராக்கு வெறும் நாற்பதே ரூபா தாங்க இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் வந்துடுங்க அதே மாதிரி முன்னாடி காட்டினோம் முப்பது ரூபாயிலே மூணு கலர் வந்துடும் நிறைய டிசைன்ஸ் வரும் அதில் நம்ம உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ் கிடைக்கும் சிறப்புளுக்கு ஒவ்வொரு பீஸ் காட்டணும் இது வந்து ஐம்பது ரூபாங்க இதில் எப்படி தான் நிறைய கலர்ஸ் வரும் நிறைய டிசைன்ஸ் வரும் மூணு கலர்ஸ் வரும் இதில் மூணு கலர்ஸ் இருக்குது ஐம்பது ரூபா தான் மூணு கலர்ஸ் இருக்குது ஐம்பது ரூபா தான் இதில் வந்து கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க முப்பது நாற்பது ஐம்பது மாடல்கள்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அறுபது ரூபா தாங்க ஃபேன்சி கிளாத்துங்க அறுபது ரூபா வெறும் அறுபது ரூபா தாங்க இந்த அப்புறம் அதுக்கு பாருங்க வேறு அறுபது ரூபா பொம்மையாட்ட இருக்கும் குழந்தைங்களுக்கு போட்டால் வெறும் அறுபதே தாங்க இது அறுபது ரூபாய் தாங்க பொம்மை இருக்கும் ட்ரிஸ்மஸ்க்குலாம் போட அழகாக இருக்கும் இங்கே இரநூறுவாய்க்கு விற்கலாங்க இது அறுபது ரூபா தாங்க இது அறுபது ரூபா தாங்க மூணு கலர்ஸு டிசைன்ஸ் நிறையா இருக்குது இது அறுநூறுவா அடுக்கு மாடல் ஃபிராக்கு மூணு கலர்ஸு டிசைன்ஸ் நிறையா இருக்குது ஜிப்பு வந்துடும் ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக இருக்குது இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க இது மிதிப்புற எழுவது ரூபாங்க எல்லாத்துலேயுமே மூணு கலர்ஸ் மூணு கலர்ஸு மாடல் நிறையா வந்துடும் டிசைன்ஸ் நிறையா வரும் நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க இரநூறுவாய்க்கு ஈஸியாக விற்கலாம் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலை தரோம் கல்கத்தாவில் வாங்க முடியாத விலைக்கு தந்துட்டுருக்கோம் நம்ம வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் அவனுடைய ஸ்டாக்லாம் பாருங்கள் ஃபுல்லாக ஸ்டாக் வந்து சும்மா சாம்பிள் ஸ்டாக் இது வந்து நிறையா ஸ்டாக் வந்து கொடுக்கற இருக்குது சரிங்களா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜென்ஸு குழந்தைகளுக்கு உண்டான ஜீன்ஸ் ஷர்ட்டுங்க ஒரு பத்து வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் போடலாங்க நூறுரூவா தாங்க வெறும் நூறுரூவா மற்ற பக்கம் ஹோல்சேல் கண்ணில் இரநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க ஸ்டோன்வ்ளாஸ் ஷர்ட்டை ஜீன்ஸ் நம்ம நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம் இது பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணுங்களுடைய டாப் ஃபேன்சி டாப் பாருங்கள் ஃபேன்சி டாப் இது பூரா பெரிய பொண்ணுங்களுடைய ஃபேன்சி டாப் இதில் ஏகப்பட்ட கலர் ஏகப்பட்ட மாடல் இருக்குது கோட்டு மாடலு ஏகப்பட்ட மாடல் இருக்குது பாருங்கள் இது வந்து இரநூறுவா ரூபா விற்கிறாங்க நம்ம ரேட்டு வந்து வெறும் நூற்றி இருபது ரூபா தான் இந்த ஃபிராக் பார்த்தீங்கன்னா இரநூறுவாங்க இந்த ஃப்ராக் டிஸ்கவுண்ட்டு போக வெறும் நூறுரூவா தாங்க இதில் கலர்ஸு மாடல் நிறையா இருக்குது இந்த டாப் பாருங்கள் பெரிய டாப் கட் டாப்லேயும் நல்லா அகலமான டாப்பு இது நூற்றி இருபது ரூபா இரநூறுவா டிஸ்கவுண்ட் பார்க்க நூற்றி ரூபாங்க கோட் மாடல் பேண்ட் ஷர்ட்டு நூற்றி எழுபது ரூபா டிஸ்கவுண்ட் பார்க்க வெறும் நூற்றி பத்து ரூபா நிறையா மாடல் இருக்குது பேண்ட் ஷர்ட்டு நூறுரூவா நிறையா மாடல் இருக்குது ட்ரௌசர் செட்டு தொண்ணூறுரூவா நிறையா மாடல் இருக்குது பேண்ட் ஷர்ட்டு ஃபுல் ஃபுல்லாண்டு நூற்றி பத்து ரூபா நிறையா மாடல் இருக்குது அரபிக் கோட்டு நூற்றி பத்து ரூபா நிறையா மாடல் இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பூரா வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸுங்க பூரா வெஸ்டர்ன் மாடலு சாம்பிள் கொஞ்சம் டிஷன் தான் போட்டு கொஞ்சம் நிறைய டிசன்ஸ் இருக்குது இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நானூறுரூவா ஐநூறுரூவா அந்த மாதிரி ஹோல்சேலில் விற்கிறாங்க முந்நூறு நானூறு ஐநூறுன்னு நம்ம வந்து இரநூறுவா போட்டு வெறும் நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் இருபது டு முப்பது பூரா வெஸ்டர்னு நூறுரூவாங்க எந்த மாடல் வேணால் எடுத்துக்கலாம் நூறுரூவா

நம்ம அந்த ஐட்டங்கள் வந்து நம்ம கடையில் ரெகுலராகவே நம்ம கடைப்பையிலே சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே வியாபாரம் இருக்கோம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கொடுத்துட்ருக்குறோம் சரிங்களா இப்போ கல்கத்தான்னு பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான கடைகள் இருக்குதுங்க சரிங்களா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் டிசைன்கள் இருக்குதுங்க இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கடையில் ஸ்டார்ட் பண்ண முடியாது அதனால நம்ம வந்து கல்கத்தா ஆஃபீஸு இங்கே நமக்கு இருக்குது சரிங்களா நம்மளும் விலக ஐட்டம்லாம் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அது இல்லாமல் கஸ்டமர்களாகி உங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து விலை ஜாஸ்தியான ஐட்டங்கள் அதாவது இப்போ கரண்ட் உள்ள இப்போ உள்ள லேட்டஸ்ட்டான மாடலு எல்லாமே வந்து இப்போ தீபாவளி ஸ்டாக்லாம் ஃபுல்லாகவே கல்கத்தாவில் வந்துருச்சுங்க சரிங்களா உங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம சிஓடியில் தரோங்க அதாவது கேஷ் ஆன் டெலிவரி சரக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க அந்த ஆப்ஷனில் உங்களுக்கு பண்ணித்தரோம் சரிங்களா அதாவது வந்து நீங்கள் வந்து மொத்தமாக வந்து ஒரு கல்கத்தாவில் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ஒரு இருபத்தாயிரரூவா உங்களுக்கு செலவே போயிடுங்க அதாவது பார்த்தீங்கன்னா டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐயாயிரம் ஆயிருங்க இங்கே ரூம் வாடகை மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ஆயிருங்க சாப்பாடு செலவுகள் மற்றும் வந்து சரக்கு வர்ற செலவு போகிற செலவு எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா எழுவத்தாயிரம் ரூபாய்க்கு தான் சரக்கு எடுக்க முடியுங்க நம்ம அப்படி இல்லைங்க உங்களுக்கு வந்து நீங்கள் கல்கத்தாவில் என்ன விலைக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறீங்களோ அதை விட உங்களுக்கு வந்து நம்ம கம்மியான ரேட்ல வந்து உங்களுக்கு உங்களை பர்ச்சேஸ் பண்ணி அனுப்பிச்சுடுறாங்க அது வந்து சிஓடி இல்லைங்க கேஷ் ஆன் டெலிவரி சரக்கு நீங்க வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க நீங்க இப்போ இருந்தே சரக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தீபாவளிக்குள்ள நிறைய மாடல்களும் வந்து நிறைய மாடல் சேர்ந்துக்கணும் நீங்கள் உதாரணத்துக்கு கல்கத்தால வந்தீங்கன்னா ஒரு வாரம் வருவீங்க அந்த வாரத்துல என்ன ஐட்டம் கிடைக்குதோ அதை மட்டும் போட்டு போயிடுவீங்க நாங்க வந்து இப்ப வந்து உங்களுக்கு அப்படி பண்றது இல்ல இப்ப எப்படின்னு பார்த்தீங்கன்னா வார வாரம் நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைங்க அதிகமாக இருக்குன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைங்க வார வாரம் நீங்க வார வாரமோ எத்தனை நாளைக்கு உக்காத்தேவா போடுதோ ஒரு பத்தாயிரூவா பத்தாயிரரூவாக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு மாடலும் கரண்ட்டு மாடலு வார வாரம் என்னென்ன மாடலும் வருதோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து தீபாவளி சரக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய க கரெக்டாக செட் ஆகிக்குங்க இப்போ நீங்கள் ஒரு வாரம் வருவீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயினில் வர்றதுக்கு ரெண்டு நாள் போகிறதுக்கு ரெண்டு நாள் அங்கே ரூம் போகிற மூணு நாள் ஒரு வாரம் போயிடும் அந்த வாரத்தில் என்ன தயாரிப்பாயிருக்கு அது மட்டும் எடுத்துகிட்டு போவீங்க நாங்கள் அப்படி இல்லை இங்கே வந்து வருஷம் நாள் ஆஃபீஸ் போட்டுருக்குறோம் சரிங்களா கஸ்டமருக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து டைரெக்டாக சரக்கு போய் சென்றடையணும் விலை கம்மியாக சென்றடையணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம போட்டுட்டுருக்குங்க சரிங்களா நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா கல்கத்தாவில் எழுவத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கி போவீங்க சரிங்களா அது மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எங்கள்ட்ட வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து கல்கத்தா ரேட்லேயே வந்து நம்ம வந்து அதாவது நீங்கள் ஒரு லட்ச ரூவா எடுத்துக்கலாங்க அதாவது வந்து இருபத்தாயிரம் உங்களுக்கு மைனஸ் அந்த செலவுகள் ஆகாதுங்க சரிங்களா அந்த ரேட்டுக்கு வந்து நம்ம வந்து உங்களுக்கு நீங்க இருக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து சரக்கு உங்க கைக்கு வந்த பின்னாடி நீங்க பணம் கொடுத்தா போதுங்க நீங்க பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க ஒவ்வொரு டைமும் நீங்கள் பத்தாயிரம் பத்தாயிரம் அப்படி இருக்கும்போது தீபாவளிக்கு ஒரு ஏழு வாரம் இருக்குது ஒரு பத்தாயிரம் பதிஞ்சாயிரம் இருபதாயிரம் உன்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கேஷ் ஆன் டெலிவரிங்க சரக்கு நீங்கள் வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க அந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா உங்க கடையிலேயே சரக்கு நிறையா சேர்ந்துக்கும் மாடலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்துடும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீங்கள் வந்து மூணு பீஸும் கூட தர்றேங்க ஒரு பீஸில் ஒரு கட்டில் வந்து ஆறு பீஸ் வரும் சரிங்களா அந்த ஆறு பீஸில் வந்து நம்ம மூணு பீஸும் கூட மூணு கலர் கூட நீங்கள் கேட்டால் மூணு கலரும் கூட நம்ம கொடுப்போம் சரிங்களா மூணு பீஸும் கூட எடுத்துக்கலாங்க சரிங்களா ரெண்டாவது வந்து உங்களுக்கு என்ன இதில் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா சரக்கு நீங்கள் வந்த முன்னாடி தான் பணம் கொடுக்க போகிறீங்க ஃபர்ஸ்டே பணம் கொடுக்க போகிறது இல்லை கேஷ் ஆன் டெலிவரி தாங்க அதனால் வந்து நீங்கள் வந்து இதை வந்து இந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கிங்க வியாபாரிகளாகிய நீங்கள் அனைவருமே வந்து கடைக்காரங்க நம்மள்ட்ட எந்த ரேஞ்சில் வேணாலும் கிடைக்குங்க பத்து ரூபாலேருந்து நம்ம ஃப்ராக் வச்சுருக்கோம் பத்து ரூபாலேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் ஏவாடத்தில் இருந்து பெரிய ஷோரூம் வரைக்கும் அதாவது வந்து சென்னை சில்ஸ் கடம்பு சில்ஸ் போட்டிஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்க அந்த மாதிரி பெரிய ஷோரூம் வரைக்கும் உங்களுக்கு தேவையான சரக்குகள் வந்து நாங்கள் வந்து கல்கத்தாவில் நீங்கள் வாங்குற ரேட்டுக்கே நாங்கள் கொடுக்குறோம் அதாவது கல்கத்தா வந்தால் நீங்கள் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் குறைஞ்சி ஒரு லட்சம் பணம் கொண்டு வரணும் அதுக்கு இருபத்தாயிரம் ரூபா செலவாகும் உதாரணத்துக்கு நீங்கள் நூறுரூவாய்க்கு வாங்குகிற பீஸு நீங்கள் உங்களுக்கு வந்து சேரும்போது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா நூற்றி முப்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்குமே வந்துடுங்க சரிங்களா ஆனால் நாங்கள் வந்து நீங்கள் நூறுரூவாய்க்கு வாங்குற பீஸவே நாங்கள் நூறுரூவாய்க்கு உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க சரிங்களா அந்த மாதிரி நீங்கள் நூறுரூவாய்க்கு வாங்கி ஈஸியாக இரநூறுவாய்க்கு டபுள் லாபம் அடையலாங்க முந்நூறு ரூபாய்க்கு விற்கலாம் சரக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விற்கலாம் உங்களுக்கு என்ன மாடல் வேணும் எவ்வளோ ஃபேன்சியா வேணும் எந்த மாதிரி வேணும் எல்லா ஐட்டம் நம்ம வந்து உங்களுக்கு வந்து பண்ணித்தரோம் கேஷ் ஆன் டெலிவரி அதுவும் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியில் சரக்கு வந்த முன்னாடி பணம் கொடுத்தா போதுங்க எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி மாடல் பூராமே கல்கத்தால தயாராகிடுச்சுங்க வார வாரம் ரெண்டாவது வந்து மாடல் மாறிட்டே இருப்பாங்க நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க அப்படி இல்லை நாங்கள் வந்து இங்கே வருஷம் முந்நூற்றி நாள் உங்களுக்கு நாங்கள் பண்ணி தரோங்க சரிங்களா இப்போ தீபாவளிக்காக வந்து இவ்வளோ நம்ம தெளிவாக உங்களுக்கு சொல்கிற காரணம் இதாங்க நீங்கள் லோக்கல் கடைகள்லேயே ஒரு கடைகளில் வாங்குவீங்க ஒரு பத்தாயிரமோ ரூபா இருபதாயிரம் முப்பதாயிரூபா எவ்வளோக்கோ கொண்டு போய் வாங்குவீங்க அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய் சரக்கு அவங்க வந்து உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு அப்படி கொடுப்பாங்க நம்ம அப்படி இல்லை கல்கத்தாவில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் இல்லை கல்கத்தா வந்துட்டு போனவங்களுக்கு தெரியும் ரேட்டை பாருங்க நீங்கள் கல்கத்தாவில் என்ன விலைக்கு வாங்கிட்டு வந்தீங்களோ அதே விலைக்கு நான் செலவில்லாம உங்களுக்கு தரேன் அது சரக்கு வந்த பின்னாடி உங்கள் கைக்கு வந்த பின்னாடி பணம் கொடுங்க அந்த ஆப்ஷனில் நான் பண்ணி தரேங்க சரக்கு வந்து உங்கள் கைக்கு வந்த பின்னாடி பணம் கொடுங்க கல்கத்தாவுக்கு வந்துட்டு போன வியாபாரிகளுக்கு தெரியும் நீங்கள் அங்கே என்ன ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணி இருக்கீங்களோ அதே ரேட்டுக்கே நான் உங்களுக்கு சப்ளை பண்ணுறேங்க இது வந்து இந்தியா முழுவதுமே பண்ணித்தாருங்க இப்போ வந்து தமிழ்நாட்டில் தீபாவளி அதை வந்து பயன்படுத்திக்கோங்க நம்ம தமிழ்நாடு மக்கள் வந்து தீபாவளியை பயன்படுத்திக்கோங்க தீபாவளியில் வந்து ரெடிமேட் நல்லா போகுங்க மற்ற அனைத்து ஐட்டங்களோட சேலை அந்த மாதிரி ஐட்டங்களை விட ரெடிமேடில் உங்களுக்கு வந்து லாபம் வந்து நல்லா கிடைக்குங்க இந்த சீசன் டைமில் வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் விற்கிங்க நீங்கள் வந்து மற்ற ஐட்டங்களை எடுத்து சேலையோ இதோ ஐட்டங்களோ எடுத்து பண்ணுறதை விட ரெடிமேட் எடுத்து பண்ணும்போது போது உங்களுக்கு ஹண்ட்ரட் வந்து நல்ல லாபம் கிடைக்கும் கண்டிப்பாக எல்லா சேரக்கும் விற்று தீர்ந்துடும் ஏன்னா இது வந்து தீபாவளிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பண்டிகை இந்த பண்டிகைக்கு துணி எடுக்காதவங்க யாருமே குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ யாருக்குமே ரெடிமேட் துணி எடுக்காதவங்க இருக்க மாட்டாங்க இல்லாமல் இன்றைக்கி ரெடிமேடாக தான் போயிட்டுருக்கு சரிங்களா அதனால வந்து நீங்கள் புதுசாக வியாபாரம் ஆரம்பித்தாலும் சரிங்க ஆரம்பிக்க போகிறவங்களாக இருந்தாலும் சரி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் சரி கடைக்காரங்களாக இருந்தாலும் சரி நீங்கள் உன்னை சந்தைகளில் வியாபாரம் பண்ணுறவங்க மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுறாங்க லைனில் வியாபாரம் பண்ணுறவங்க எங்கே பண்ணாலும் சரிங்க அங்கே மொத்தம் வர்த்தகர் வந்து வியாபாரிகள் ஜவுளி வியாபாரிகள் ரெடிமேட் வியாபாரிகள் தொடர்பு கொள்ளுங்க சரிங்களா உங்களுக்கு வாட் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம் காண்டக்ட் பண்ணுங்க காலையில் ஒம்போது மணிலிருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நீங்கள் கு சரிங்களா கான்டெக்ட் பண்ணுங்க உங்களுக்கு மாடல் வந்து வாட்ஸ்அப்ல நம்ம அனுப்பிச்சுட்டே இருப்போம் டெய்லி வீடியோ புது புது வீடியோ போட்டுட்டே இருப்போம் சரிங்களா உங்களுக்கு வேணுங்கிற சரகை இப்போ இருந்தே மாடல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்போ இருந்தே உங்களுக்கு பிசினஸ்லாம் இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க அதனால நீங்கள் வந்து ஒரு இருந்து நம்மள்கிட்ட ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களுக்கு எத்தனை லட்சத்துக்கு கேட்டாலும் நம்ம கொடுப்போம் பத்து லட்சத்துக்கு வேணாலும் நம்ம கொடுப்போம் ஆனால் வந்து நீங்கள் ஒரு பத்தாயிர ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து ஒரு பத்தாயிர இருந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க சரிங்களா ஒவ்வொரு மாடலையும் நீங்கள் மூணு மூணு பீஸ் வாங்குங்க அதிகமாக வாங்கண்ணா கட்டுக்கு ஆறு பீஸ் வரும் நீங்கள் ஆறு பீஸ் கூட வாங்க வேணாம் உங்களுக்கு பிரித்து மூணாம் கூட தர்றேங்க ஒவ்வொரு மாடல்லையும் மூணு மூணு பீஸ் வாங்கி வைங்க சரிங்களா மாடலும் உங்களுக்கு நிறையா சேரும் கலெக்ஷனும் உங்களுக்கு நிறையா சேரும் தீபாவளிக்கு வந்து உங்களுக்கு விற்கிறதுக்கு உங்கள் கடையில் வந்து நிறையா மாடல் நிறையா கலெக்ஷன் கிடைக்கும் இப்போ நீங்கள் கல்கத்தாலாம் வந்தீங்கன்னா ஒரு ரூமுக்கு சரக்கு கொண்டுறாவும் சரி மார்க்கெட்டில் போய் எடுக்கிறாவும் சரி ஒரு ஆறு பீஸ் ஒவ்வொரு கஸ்டமர் ஒவ்வொரு மாடல் வச்சுருப்பாங்க இந்த வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐட்டம் வச்சுருப்பாங்க ஒரு ஆறு பீஸ் கேட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதாக பார்ப்பாங்க சரிங்களா நம்ம அப்படி இல்லை மூணு பீஸ் வேணாலும் உங்களுக்கு தரோம் எல்லா மாடலும் செட் பண்ணி தர்றோம் பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு நம்ம பண்ணித்தரோம் கேஷ் ஆன் டெலிவரி தரோம் சரிங்களா சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுங்க இது வந்து தமிழ்நாட்டில் ஃபுல்லாக எல்லா இந்தியா முழுவதும் அனுப்புகிறோம் ஆனால் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் தீபாவளினால இந்த தீபாவளி வந்து நல்லா பயன்படுத்தி நல்லா லாபம் பெறுங்க சரிங்களா இது பெரிய லாபம் அடையலாம் இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் எங்கே வச்சு விற்றாலும் சரிங்க பிளாட்ஃபார்மோ சந்தையோ லைன்லேயோ மார்க்கெட்லையோ பஜார்லேயோ வீட்டில் வச்சோ சின்ன கடைக்காரங்களோ பெரிய கடைக்காரங்களோ அனைவருக்கும் தேவையான சரக்கள் வந்து நான் செட் பண்ணி தரேங்க நாங்கள் செட் பண்ணி தரோம் சரிங்களா பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குங்க அதிகமாக வாங்க வேண்டாம் ஃபஸ்ட் டைம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குங்க கேஷ் ஆன் டெலிவரி சரக்கு பாருங்க வந்த முன்னாலே அப்போ நீங்களே அந்த ரேட்டு எல்லாம் பார்த்துட்டு நீங்களே ஆர்டரு ஆட்டோமேட்டிக்காக கொடுப்பீங்க சரிங்களா இப்போ நம்ம வந்து இது எதனால் பண்ணுறோம் அப்படின்னு இது வந்து நம்ம இங்கே வந்து ஒரு லட்சக்கணக்கான மாடல் இருக்குதுங்க இந்த லட்சக்கணக்கான மாடலே வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கடையில் வச்சு விற்கிறதுங்கிறது ஆகாத காரியம் அதனால தான் நம்ம வந்து கம்மி ஐட்டம் நம்ம வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கோம் அது ரெகுலராக விற்றுட்ருக்கோம் அந்த ஐட்டம் உங்களுக்கு கிடைக்கும் பத்து இருந்தே நம்மள்கிட்ட ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம கடைக்கு வர்றவங்களுக்கு தெரியும் சரிங்களா இப்போ தீபாவளியில் காஸ்ட்லியாக போகும் அப்படின்னு கேட்டு கஸ்டமர் வேண்டுகோளுக்கு இணங்க இப்போ நம்ம இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சரிங்களா உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ அதை சொல்லுங்கள் நம்ம உடனே அனுப்பிச்சு விட்ருவோம் இந்த வீடியோ சப்ரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு அனுப்பிச்சு விடுங்க வியாபாரமே ஒன்றொன்று ஐடியா இருக்கிறவங்க இந்த டைமில் பண்ணிக்கோங்க ஏன்னா இப்போ தீபாவளி வந்து பண்ணீங்கன்னா அப்படி ஸ்டார்ட் ஆகும் தீபாவளி கிறிஸ்துமஸ்ஸு நியூ இயரு பொங்கல் அப்புறம் அப்படி கிராமத்து பண்டிகை இப்படி கூறாமல் சீசன் காலம் தான் வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்களும் இது ஒரு நல்ல டைமுங்க தீபாவளிலே ஒரு பல்கான லாபம் நீங்கள் பார்க்கலாம் அது தொடர்ச்சியாக பண்டிகைகள் இருக்கு அதனால் வந்து கஸ்டமர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க கல்கத்தாவில் உங்களுக்கு ஏட்டோ ஜெட் ஆகிட்டு அனைத்துமே நம்ம செட் பண்ணி தரோம் சரிங்களா நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுங்க கல்கத்தாவில் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ வந்துட்டு போனவங்களுக்கு தெரியும் அதே ரேட்டு தான் சரிங்களா உங்களுக்கு செலவு மிச்சம் ஒரு லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்தீங்கன்னா இருபத்தாயிரரூவா செலவாகும் அந்த ரூபா செலவு மிச்சம் இந்த கல்கத்தா நீங்கள் வந்து பத்தாயிரரூவாய்க்குள்ளே வாங்கிட்டு போக முடியாது பத்தாயிரரூபா செலவே ஆகி போயிரும் சரக்கு போட்டாது எல்லா கேஜி கேஜி எல்லாம் சேர்ந்து ஒரு பஞ்சாயம் இருபத்தாயிரம் ஆகி போயிடும் நம்ம பத்தாயிரம் ரூபாயிலிருந்து எடுத்துக்கலாங்க இந்த வாய்ப்பு அதிக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க சரிங்களா கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க ஆர்டர் கொடுங்க உங்களுக்கு வந்து சரக்கு கைக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் கொடுத்தா போதுங்க அனைத்து மாடல்களும் உங்க செட் பண்ணி தரோம் கல்கத்தா வந்துட்டு போனவங்களுக்கு தெரியும் எவ்வளோ செலவாகுது என்ன ஏதுன்னு சரிங்களா புதுசாக வர்றவங்களும் அப்படித்தான் அது அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கோங்க நவர்த்த தெரிஞ்சுக்கோங்க அதே ரேட்டுக்கு தான் உங்களுக்கு நம்ம கொடுப்போம் இன்னும் நம்ம தான் தயார் பண்ணுற ஐட்டம்லாம் அதை விட கம்மியாகவும் கொடுத்துட்ருக்குறோம் உங்களுக்கு பத்து ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு எல்லா விலையிலும் நான் பண்ணித்தரேங்க நாங்கள் பண்ணித்தரோம் சரிங்களா உடனே வந்து ஆர்டர் கொடுங்க வாரம் வாரம் சார கிழமைச்சு விட்டு போகிறப்போ டெய்லி வேணாலும் டெய்லி எப்படி வேணாலும் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த பண்ணிக்கலாங்க நன்றிங்க வீடியோ சப்பரே பண்ணிக்கோங்க ஆதரவு தாருங்கள் நன்றி